நமக. முருகாசரணம். கேதார கௌரி விரதம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமானுக்குரிய விரதங்களுள் ஒன்றாகும். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச திதியில் இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாத வளர்ப்பிறையான தசமி விஜயதசமி முதல் ஐப்பசி அமாவாசை வரை மொத்தம் இருபத்தோரு நாட்கள் கடைபிடிக்கப்படுகின்றது. விரத முறை. ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமியில் இவ்விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இருபத்தோரு இலைகள் கொண்டதும் இருபத்தோரு முடிச்சுகள் கொண்டதுமான நூலினால் உருவாக்கப்பட்ட மந்திர கயிற்றை செய்து கொண்டு அன்று முதல் சிவபெருமானை மண்ணால் செய்யப்பட்ட பிம்பத்தில் கும்பத்தில் பூஜித்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்க இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். தூய்மையான இடத்தில் மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை அமைத்து கும்பம் வைத்து வில்வம் முதலியவற்றினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் கேதாரீஸ்வரருக்கு கேதாரீஸ்வரனுக்கு இருபத்தோரு எண்ணிக்கை கொண்ட அப்பம், வடை, பழம், பாக்கு, வெற்றிலை, பாயசம், சர்க்கரை, அன்னம், புளி புளி அன்னம் முதலிய நெய்வேத்தியங்களை வைத்து தூப தூபம் காட்டி பூஜை செய்து கேதாரீஸ்வரரை வழிபடுதல் வேண்டும். இருபத்தோரு நாட்களும் பூஜையில் வைக்கப்பட்ட இருபத்தோரு முடிச்சுகள் கொண்ட நூலினை அமாவாசை திதியில் இடது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்விரதத்தை ஆண் பெண் இருபாலரும் அனுஷ்டிக்கின்றனர். விரத மகிமை. கேதாரீஸ்வரர் வித விரதத்தை அம்பிகை இருபத்தோரு நாட்களும் சிவனை பூஜித்து சிவனின் பாதி உடலை பெற்று அர்த்தநாரீஸ்வரன் என்று எல்லோரும் போற்றும்படி சிவனின் இடபாகத்தில் அமர்ந்து அருள் புரிகின்றாள். இவ்விரதம் கேதா கேதாரீஸ்வரர் விரதம் அல்லது கேதார கௌரி விரதம் என்று போற்றப்படுகிறது. இவ்விரதத்தை பின்பற்றி மகாவிஷ்ணு வைகுண்டத்தை பெற்றார் எனவும், பிரம்மதேவன் படைப்பு தொழிலை பெற்றார் எனவும், தேவேந்திரன் பொன்னுலகை ஆண்டு வெள்ளை யானையை பெற்றார் எனவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரை வணங்குவது சிறப்பானது. இந்த விரதத்தை இருபத்தோரு நாட்கள் கடைபிடிக்க முடியாதவர்கள் இறுதி நாளான ஐப்பசி அமாவாசை நாளில் மட்டும் அனுஷ்டிக்கலாம். விரத பலன்கள். கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்க வேண்டியும், குடும்ப சுபீட்சம் வேண்டியும், கன்னி பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டியும், குழந்தை பேறு வேண்டியும், ஆண்கள் மங்களகரமான வாழ்க்கை அமைய வேண்டும் அமைய வேண்டியும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். நன்றி.